வணக்கம். ஓம் அகத்திசாய நமக. இது துலா லக்னத்துக்கு குரு பகவான் நின்ற பலன். இப்போ நம்ம இந்த மாதிரி வீடியோ தான் போட்டுட்ருக்குறோம். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு லக்னத்துக்கும் சூரியன் முதற்கொண்ட 9 கிரகங்கள் எங்கெங்கே நிற்குது அப்படிங்கிறத தனித்தனி வீடியோவாக போடுறோம். ஒட்டு மொத்தமாக போடலை. ஒட்டு மொத்தமாக போட்டால் அது ஒரு 200-300 மணி நேரம் ஆகும். அவ்வளோ பெரிய வீடியோ யாரும் பார்க்க மாட்டாங்க. ரெண்டாவது அது யாருக்கும் அவசியமும் படாது. அவசியம் இல்லாதெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. அதனால் என்ன பண்ணுறோம், உங்களுக்கு என்ன தேவையோ அது வரைக்கும் செலக்ட் பண்ணி எடுத்து எடுத்து பார்க்கலாங்கிறதுனால ஒவ்வொரு லக்னத்துக்கும் போடுறோம். அதுலேயும் வீடியோ பெருசாக வரக்கூடாது, போர் அடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக சூரியனுக்கு தனியாக, சந்திரனுக்கு தனியாக, அப்படி தனித்தனியாக போட்டுட்டு வரோம். அந்த வகையில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் அப்படிங்கிற 4 கிரகத்துக்கு ஏற்கனவே 12 12 வீடியோ போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம போடுறது குரு பகவானுக்கான வீடியோ. அதில் 7வது வீடியோ இது துலா லக்னத்துக்கான வீடியோ. இப்போ இதோட பலன் என்ன அப்படின்னாக்கா, கரெக்டாக நடக்குமா, நம்பலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்து தான் சொல்கிறேன். ஒரு ஜோதிடம் பார்க்கும்போது ஜோதிடர்கள் எதை வச்சு சொல்லுவாங்கனாக்கா, ஸ்தானம், ஸ்தானாதிபதி, காரகம், இணைவு, பார்வை, ஆட்சி, உச்சம் போன்ற பலம், யோகம், தோஷம் போன்றவற்றையும் சாரம்லாம் பார்த்துட்டு, டிகிரிலாம் பார்த்துட்டு, இப்படி ஒரு 10 வகை, குறைஞ்சபட்சம் 10 வகையான அம்சங்களை கண்டு ஆராய்ந்து அதுக்கப்புறம் அவங்க பலன் சொல்லுவாங்க. இப்போ நாம் சொல்கிறது ஒத்த கிரகத்தை மட்டும்தான் வைக்கிறோம். அந்த ஒத்த கிரகம் என்னென்ன அடங்கும் அப்படின்னா, காரகம் கண்டிப்பாக அடங்கும். ரெண்டாவது ஸ்தானாதிபதி, ஸ்தானம், ஸ்தானாதிபதி, இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது 3ல் 1 பங்கு கண்டிப்பாக இது நடக்கும். ஸோ நம்ம சொல்கிறது கண்டிப்பாக நடக்கும். அளவு மட்டும் கூடவோ குறையவோ செய்வோம். அது வந்து மற்ற கிரகங்களெல்லாம் பார்த்து முடிவு பண்ணிக்கலாம். ஆனால் இது நடக்குமானா நிச்சயமாக நடக்கும். அளவு மட்டும் தான் வேறுபடும். இப்போ நம்ம பார்க்குறோம், துலா லக்னமும் லக்னத்தில் குரு பகவான் இருந்தால் என்ன ஆகும்? முதல்ல இந்த குரு பகவான் இந்த லக்னத்துக்கு யாருன்னு பார்த்துப்போம். தனுசு மற்றும் மீனத்துக்கு அதிபதியான குரு பகவான் துலா லக்னத்தில் இருந்தால் துலா லக்னத்துக்கு 3 மற்றும் 6ஆம் அதிபதினு பேர். 3 மற்றும் 6ஆம் அதிபதி. ஆக பெரிய நன்மையான பலன்களை இந்த வீடியோவில் சொல்ல முடியாது. ஏன்னா 6ஆம் இடங்கிறது 50% மறைவு ஸ்தானமாகும். 3ஆம் இடம் கூட ஒரு பக்கம் மறைவு ஸ்தானம் தான், அது ஒரு 10-15%. ஆக நல்ல விஷயங்களை சொல்ல முடியாதுன்னு அர்த்தமாக இருக்கும். எல்லாமே வந்து கெடுதலை தான் சொல்ல போகிறோம்னாக்கா அது எந்த வகையிலெல்லாம் கெடுக்கும், எவ்வளோ கெடுக்குங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். லக்னத்துக்கு 3ஆம் இடத்துக்குரிய கிரகம் லக்னத்தில் இருக்கார். இந்த லக்னத்துக்கு இயற்கையாக ஒரு குறைபாடு உண்டு. என்னென்னா 50% இளைய சகோதர தோஷம்ங்கிறது இயற்கையாகவே இருக்கும். மீதி 50% எப்படி சொல்கிறது? அது அந்த ஜாதகத்திலோட சகோதரக்காரகன் செவ்வாயை வச்சு நம்ம சொல்லுவோம். ஆனால் குரு வச்சு சொல்லும்போது இயற்கையாக 50% அவங்களுக்கு இளைய சகோதரர் தோஷம் உண்டுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த லக்னத்தில் குரு மூன்றாம் இடம் லக்னத்தில் இருந்தால் அந்த 50% தாண்டி ஒரு ஆள் தம்பி தங்கச்சி இருந்தாங்கன்னா அவங்கள பற்றியான அந்யோன்யங்கள் நல்லா இருக்கும்னு அர்த்தம். திறமை, கீர்த்தி, புகழ், பெருமை, கௌரவம், தைரியம் இவெல்லாம் பெற்று வாழக்கூடியவராக இந்த குரு பகவான் இந்த துலா லக்னத்துக்கு கொடுப்பார். திறமை, கீர்த்தி, புகழ், பெருமை, கௌரவம். சில பேர் மற்ற கிரக காரணங்களை கொண்டு பார்த்தா செலிப்ரிட்டியாக கூட இருக்கலாம் அப்படின்னு அர்த்தம். லக்னத்தில் குரு இருக்குது. தனக்காரகன் லக்னத்தில் இருந்தால் பணக்காரன் கூட அர்த்தம். வாக்குக்காரகன் குரு பகவான் துலா லக்னத்தில் இருக்காருன்னா நல்ல வாக்கு சாதுரியமானவர்னு அர்த்தம். ஆறாம் அதிபதியும் குரு பகவான் அவரே லக்னத்தில் இருக்காருன்னா கடன், வழக்கு, வியாதி, சண்டை சச்சரவு, நோய் நொடி, பிரச்சனை, வாயாடித்தனம் இதெல்லாம் இருக்கும்னு அர்த்தம். அப்போது ஒரு பக்கம் நல்லதையும் சொல்லியிருக்கேன், ஒரு பக்கம் இதையும் சொல்லியிருக்கேன், கலந்து இருக்கும். இந்த லக்னத்திலிருந்து ரெண்டாவது வீடான விருச்சிகத்தில் போய் குரு பகவான் அமர்ந்திருந்தால் துலா லக்னத்துக்கு ரெண்டிலே குரு எப்படி இருக்கும்? சிக்கனம் இருக்கும், நல்ல வாக்கு சாதுரியம் இருக்கும். வாக்கு சாதுரியம் சொல்லக்கூடிய விவாதம் பண்ணக்கூடிய அளவுக்கு வாக்கு சாதுரியம் இருக்கும்னு அர்த்தம். திறமை, கீர்த்தி, பெருமையான ஒரு குடும்பமாக இருக்கும். நல்லதொரு குடும்பமாக இருக்கும். ஆறாம் இடத்துக்குரிய கிரகம் ரெண்டில் இருக்கிறதுனால வாக்குவாதம், சண்டை சச்சரவு, கண் பார்வையில் சிறு பாதிப்புகள். அது மட்டும் இல்லாமல் தனம், கல்வி, குடும்பம், வாக்கு, கண் பார்வை இவைகளில் சிறு சிறு குறைபாடுகளை ஏற்படுத்தும். ஏன்னா ஆறாம் இடம் ரெண்டில் இருக்குது. அப்போ குரு பகவான் ரெண்டில் இருந்தால் என்ன, நல்ல நல்ல இடம்ன்றதுனால இந்த கெடுதல் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய தன்மையும் நிவர்த்தியும் கிடைக்கும். அதே நேரத்தில் பணக்காரனான்ற அந்தஸ்தையும் கொடுக்கும்னு அர்த்தம். இந்த துலா லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருந்தால் என்ன அர்த்தம்னா மூணில் ஆட்சி பெற்றிருக்கார், ரொம்ப சிறப்பு. திறமை, கீர்த்தி, புகழ், பெருமை, கௌரவம், தைரியம் இதெல்லாம் பெற்று வாழ்வார்னு அர்த்தம். சிறப்பான அமைப்பு. இளைய சகோதரன் தோஷத்தை மீறி இருக்கும்னு அர்த்தம். தம்பி தங்கச்சி போன்ற இளைய சகோதரங்கள் இருக்க வாய்ப்பு உண்டுன்னு அர்த்தம். ஆறாம் இடம் மூணில் இருக்குது. அப்படி இருந்தால் என்ன அர்த்தம்? ஒரு சில சில குறைபாடுகள் நம்ம சொன்ன விஷயங்களில் திறமை, கீர்த்தி, புகழ், பெருமை, கௌரவம், தைரியம் இதெல்லாம் இருந்தாலும் பெருமைன்னா அதுக்கு ஆப்போசிட் கொஞ்சம் அவமானம் இருக்கும். இளைய சகோதரன் இருந்தால் அவங்களோட கொஞ்சம் அந்நிய குறைபாடுகள் இருக்கும், இல்லை அவங்களுக்கு சில குறைபாடுகள்லாம் இருக்கும்னு அர்த்தம். ஆனால் எல்லாமே ஆட்சி பெற்றால் அதெல்லாம் நிவர்த்தின்னு அர்த்தம். அந்த வகையில் இருக்குது. இவருக்கு தனிப்பட்ட முறையில் இஎன்டி ப்ராப்ளம், காது, மூக்கு, தொண்டை போன்ற உபாதைகள் கொஞ்சம் இருக்கும். கை வலி போன்றவைகள்லாம் சில பாதிப்புகள் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இப்போ நாலாம் இடத்துல இருந்தால் என்ன அர்த்தம்? துலா லக்னத்துக்கு 4ல குரு இருக்கார், என்ன அர்த்தம்? திறமை, கீர்த்தி, புகழ், பெருமை, கௌரவம், தைரியம் இதெல்லாம் இருக்கும். அதே நேரத்தில் அதில் பிரச்சனைகள் இருக்கும். அசையமசையா சொத்துக்கள், வீடு, மனை, வாகனம் போன்ற அசையமசையா சொத்துக்களில் கேடு உண்டாகும். அதாவது இவருக்கு நோய் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு அர்த்தம். வயசுக்கு ஏற்ற மாதிரியான நோய் தொந்தரவுகள் இருக்கும்னு அர்த்தம். மாத்ரு தோஷமும் கொஞ்சம் சேர்ந்துடும். அம்மா சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் வருத்தங்கள் இருக்கும். இவரோட சொத்து பத்துங்களில் வில்லங்கங்கள் இருக்கும். ஆரோக்கியத்தில் கேடு உண்டாகும். ஆக கலந்துருக்குது இந்த பலன். துலா லக்னத்துக்கு 5ல் குரு பகவான் இருந்தால் என்ன ஆகும்? லக்னத்தில் 5 இருந்தால் அந்தஸ்தான வாழ்க்கை உண்டு. தன்னோட திறமை, கீர்த்தி, புகழ், பெருமைக்கு ஏற்ற அந்தஸ்து உண்டு. தன்னோட இளைய சகோதரத்துக்கு யோகம் உண்டு. அதே நேரத்தில் 6ஆம் இடம் 5ல் இருக்கார் அப்படிங்கிற குறைபாடுனால நம்ம சொன்ன விஷயத்தெல்லாம் கொஞ்சம் குறைகளும் இருக்கும். அதே நேரத்தில் புத்திர தோஷம் கொஞ்சம் ஏற்படும். 5ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தால் துலா லக்னத்துக்கு குழந்தை சம்பந்தப்பட்ட வருத்தங்கள் இருக்கக்கூடிய அமைப்புன்னு அர்த்தம். வயிறு சம்பந்தப்பட்ட நோயும் உண்டுன்னு அர்த்தம். பெண்ணாக இருந்தால் அதிகமாக இருக்கும், ஆணாக இருந்தால் கம்மியாக இருக்கும். துலா லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தால் என்ன அர்த்தம்? இஎன்டி ப்ராப்ளம் கண்டிப்பாக இருக்கும். இளைய சகோதர தோஷம் கொஞ்சம் இருக்கும். அதே நேரத்தில் பெருமை, கௌரவம், தைரியம்லாம் இருக்கும். அதில் ஒரு பாதி பெர்சன்ட்டுக்கு தொந்தரவுகளும் இருக்கும், அவ பெயரும் இருக்கும். 6 கூடிய கிரகம் 6ல் இருந்தால் என்ன அர்த்தம்? கடன், வழக்கு, வியாதி, சண்டை, சச்சரவு, நோய் நொடி இருக்கும். ஆனால் எல்லாத்துலேயும் இறுதியில் நன்மையில் நிவர்த்தியில் முடியும்னு அர்த்தம். இப்போ இந்த துலா லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல குரு இருந்தால் நல்லதா? 7ல் குரு இருந்தால் சத் கலத்திரம், சடால்னு கல்யாணம் நடந்துடும். ஒரு அதிகபட்சம் 90 நாளுக்குள்ளே திடீர்னு பேசி டக்குன்னு 90 நாளில் கூட முடியும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த துலா லக்னத்துக்கு மட்டும் 6ஆம் அதிபதி 7ல் இருக்காருனால திருமண வாழ்க்கையில் 50% தோஷம் உண்டு. திருமண வாழ்க்கைங்கிறது 50% தான் இருக்குது அப்படின்னு அர்த்தமாக இருக்குது. அது முன் தோஷமாக இருக்கலாம், பின் தோஷமாக, கல்யாணம் ஆகாமல் குழப்பமாக இருக்கலாம், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சச்சரவோடு ஓடலாம். ஆக மொத்தத்தில் குடும்ப வாழ்க்கைங்கிறது 50-50 தான் இவங்களுக்குன்னு அர்த்தம். துலா லக்னத்துக்கு 7ல் குரு இருந்தால் 50% திருமண தோஷம் உண்டு. 8ல் இருந்தால் நல்லதா? இளைய சகோதர தோஷம் உண்டாகும். கடன், வழக்கு, வியாதி, சண்டை, சச்சரவு, நோய் நொடி போன்ற துன்பங்களால் பாதிப்பு அதிகம் உண்டாகும். பாதிப்பு அதிகம் உண்டாகும்னு அர்த்தம். அவ்வளோ நன்மைகள் இல்லை. இந்த இடத்துல தான் பரிபூர்ணமான தீமைகளை சொல்ல வேண்டியதாக இருக்குது. துலா லக்னத்துக்கு மட்டும் 8ல் குரு இருந்தால் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக வரும். 9ஆம் இடத்துல இருந்தால் என்ன ஆகும்? 3ஆம் இடம் 9ல் இருந்தால் இளைய சகோதர யோகம் உண்டாகும். 6ஆம் இடத்துக்குரிய கிரகம் 9ல் இருந்தால் பித்ரு தோஷம் உண்டாகும். அப்பாவுக்கு 50% குறைபாடு, வருத்தம், கவலை, குறைபாடுகள் உண்டு.
துலா லக்னத்துக்கு 9ல் குரு இருந்தால் இன்னொரு பக்கம் நன்மை கூட இருக்குது. ஓடி போனவனுக்கு 9ல் குருங்கிற மாதிரி வெளியூர் வெளிநாடு போன்ற இடங்களுக்கு விருப்பப்பட்ட பயணம் பண்ணலாம், ரொம்ப இலகுவாக பயணப்பட்டுருவாங்க. அது ஒன்று இருக்குது. 10ஆம் இடத்துல குரு இருந்தால் நல்லதா? துலா லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல குரு இருந்தால் உச்சம் பெற்றிருக்காரு, அதனால் நல்லது. ராஜயோகமாகும், அம்ச யோகமாகும், அமலா யோகமாகும். ஆக பல யோகங்கள் அந்த இடத்துல கொடுக்குது. அதனால் அரசாங்க உத்தியோகம் கூட பெறலாம். எந்த மாதிரியானா பிறருடைய கர்மாவை தீர்க்கிற இடங்கள், மருத்துவமனை, காவல் நிலையம், நீதிமன்றம் போன்ற இடங்களெல்லாம் வேலை செய்யக்கூடிய அளவுக்கு வருமானங்கள் வரும். அதே நேரத்தில் தனக்கு கடன் வழக்கு, வியாதி, சண்டை சச்சரவு, நோய் நொடி பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகிடும். இப்போ அந்த குரு பகவான் துலா லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல இருந்தால் என்ன ஆகும்? 50% மூத்த சகோதர தோஷம் உண்டு. அண்ணன் அக்கா தங்கச்சி, அண்ணா அக்கா தங்கச்சி, இளைய சகோதர தோஷமும் அந்த மாதிரி கொஞ்சம் இருக்கும். ஸோ ஆக மொத்தத்தில் இது சகோதர தோஷமுள்ள ஜாதகம், சகோதர சகோதரி தோஷமுள்ள ஜாதகமாக. ஆனால் தனக்கு சுக சௌகரியங்கள் அதிகரிக்கும். ஏன்னா 11ல் குரு இருந்தால் தனக்கான சுக சௌகரியங்கள் அதிகமாக இருக்கும்னு அர்த்தம். துலா லக்னத்துக்கு 12ஆம் இடத்திலே குரு பகவான் கடன், வழக்கு, வியாதி, சண்டை சச்சரவு, நோய் நொடி மற்றும் இளைய சகோதரம், அது மட்டும் இல்லை கலை ஆர்வம், விளையாட்டு ஆர்வம் போன்ற காரணங்களுக்காக கால விரயம், தன விரயம், பொருள் விரயம் ஏற்படும். இதிலெல்லாம் ஈடுபடாதீங்க அப்படின்னு அர்த்தம். ஆக 12 லக்னத்துக்கும் அந்த குரு பகவான் நின்ற பலனை துலா லக்னத்துக்கு 12 இடத்துல எங்கே நின்னாலும் என்ன பலன்றதை சொல்லி முடிச்சிட்டோம். அடுத்த லக்னத்துக்கு அடுத்த வீடியோ.